சோகமாக இருக்கிறாங்க. அந்த நேரம் வந்து முத்து ஓடி வந்து, எதுக்காக மீனா அப்படி ரொம்ப சோகமாக இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே எல்லாரும் அப்படியா, என்ன கண்டுபிடிச்சிட்ட, இப்போ எதுக்காக அப்படி இருக்கா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. மீனாவும் ஐயோ கண்டுபிடிச்சிட்டாரா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அதுக்கு மேலே நம்ம ரோஹிணி வந்து அப்போ நம்ம பாடு திண்டாட்டம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது சொதப்பலா, அதாவது ஊருக்கு போயிருந்தோம்ல, அங்கே ஒருத்தர் வந்து எப்போதும் மீனாவை வந்து பயங்காட்டிக்கிட்டு இருந்தார்ல, அதனால தான் மீனா ரொம்ப சோகமாக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே புஸ்ஸுன்னு போச்சு. அதுக்கப்புறம் ஒரு சாமியார் பொம்பளைகிட்ட கூட்டு போகிறாங்க. நீ வந்து ரொம்ப நாள் இந்த விஷயத்த மறைக்க முடியாதம்மா, சீக்கிரமே வெளியே தெரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி புத்திமதி சொல்லி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம வில்லியான நம்ம ரங்கநாயகி, அவங்க பேர் மறந்துடுச்சு, அவங்க வராங்க. அப்போ என் பொண்ணுக்கு எப்போ கல்யாணம் நடக்குன்னு கேட்கும்போது, உங்கள் பொண்ணுக்கெல்லாம் உங்கள் இஷ்டப்படி கல்யாணம் நடக்காது, அவங்களே லவ் மேரேஜ் பண்ணிக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டு அவங்க ரொம்ப ஷாக்கிங்கில் இருக்காங்க. கடைசியில் இதோட முடிஞ்சிட்டுன்னு பார்த்தா.